Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு வச்ச நகையை நம்ம ஈஸியாக மீட்கிறதுக்கான டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ரெண்டு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை கடன் வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க எப்படி அடைக்கலாம் அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கே தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை வேறு யாருக்காச்சும் இதை விட பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸாக தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். How to close one lakh rupees debt அப்படின்ற பார்க்க போகிறோம். அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பசங்களோட செலவுகள் எல்லாம் பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு இருக்கு அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வீட்டு செலவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எட்டாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்கு அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்துருவாங்களாம். பேங்க்ல அசலை எப்படி கட்டுறது, சேவ் பண்றதுன்னு ஐடியா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஒரு லட்ச ரூபாய் கோல்டு ஜுவல்லெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல வச்சுட்டு ரெண்டு சவரன் கோல்டு காயினை வாங்கியிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் ஆயிருக்கு. இப்போ அவங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் அவங்க ஹஸ்பண்ட் கொடுப்பாங்க, சரிங்களா? இதுல அசல் கட்டினாலே நமக்கு கண்டிப்பா வட்டி குறையும். ஏன்னா மாசம் மாசம் அசல் கட்டணும். ஒரு சில பேங்க்ல உங்களுக்கு சொல்லி அனுப்பாங்க, ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் அசல் கட்டுங்க அப்படின்ற மாதிரி. இதுவே நம்ம மாசம் மாசம் அசலை கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா வந்து நம்மளோட வட்டியை வந்து குறைக்க முடியும். நீங்க எந்த பேங்க்ல வந்து வச்சிருக்கீங்களோ அந்த பேங்கோட ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு மாசம் மாசம் அசல் கட்டுற மாதிரி பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால வந்து ஒரு நார்மலா எயிட் பர்சன்ட் வட்டிக்கு தான் அக்ரி நான் அக்ரி இருக்கிற இடத்துல தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட விவசாயமான ஏத்த நிலம் இருக்கு, லேண்ட் இருக்கு அப்படின்னா அக்ரி லோன் கொடுப்பாங்க. அது பாத்தீங்கன்னா நாலு பர்சன்ட் வட்டி தான் இருக்கும். அந்த மாதிரி குறைஞ்ச விலைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம எப்படி அசலை ஃபர்ஸ்ட் குறைக்கிறது அப்படின்றதான் பார்க்கணும். மாசம் மாசம் கட்டினாலே நமக்கு வட்டி குறைஞ்சிரும். ஒரு எட்டாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்கு அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குறாங்கன்னா நமக்கு தோராயமா ஒரு கிராசரி இருக்கும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டுக்கலாம். பால் ஒரு இருபத்தி மூ மூணு ரூபாய், ஆவின் பால் பாக்கெட்டு முப்பது நாளுக்கு அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய். வெஜ்ஜு காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா போட்டிருக்கேன், நாலு வாரத்துக்கு எட்நூறுபா ஆகுது. நான்வெஜ்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். எப்பயும் மாதிரி fresh prawn, egg, chicken, mutton ஒரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி வாங்கிக்கோங்க. பிரியாணி செஞ்சுக்கிறீங்களா, இல்லை கிரேவி மாதிரி செஞ்சுக்கிறீங்களா, எலும்பு மாதிரி வாங்கிக்கிறீங்களா, இல்லை ஆட்டுக்கால் வாங்கிக்கிறீங்களா, இதுக்கேற்ற மாதிரி கம்மியான விலை இருக்கிற மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு போதுமான அளவுக்கு ரெண்டு பேருக்குன்னா இந்த ஆயிரம் ரூபாய் ரொம்ப தாராளம், அதுவே கரெக்டாக இருக்கும். இபி பில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் தான் இபி பில் கட்டுவாங்கன்னா இதை நீங்கள் சேவிங்ஸாக மாற்றிக்கலாம். ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா போட்டிருக்கேன். ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா போட்டிருக்கேன். ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பண்ணிக்கோங்க, அடுத்த ஆள் அடுத்த மாதம் பண்ணிக்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம கேபிள் கவர்மெண்ட் கேபிள் இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கேன். சிலிண்டர் பார்த்தீங்கன்னா நானூறுரூபாய்க்கு இந்த மாதம் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த மாதம் நானூறுரூபா எடுத்து வச்சுக்கிட்டு மொத்தம் எட்நூறுபா ஆகுது. சிலிண்டர் வாங்குறதுக்கு நமக்கு ஒரு மாதம் ஒரு விட்டு தான் வாங்குவோம் எப்பவுமே எல்லாருமே. அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பெட்ரோல் பொறுத்தவரையும் ஐநூறுரூபா போட்டிருக்கேன். பெட்ரோல் மோஸ்ட்டாக உங்கள் ஹஸ்பண்ட் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்காக தான் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது உங்ககிட்ட எமர்ஜென்சிக்கு ஏதாச்சும் பைக்கு இருக்குது, ஸ்கூட்டி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஐநூறுரூபா பெட்ரோல் போட்டுக்கோங்க ஒரு எமர்ஜென்சிக்கு. மற்றபடி டிராவலிங் பொறுத்தவரையும் நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறதுன்ற மாதிரி பார்த்துக்கலாம். வீட்டு செலவுக்காக கொடுக்கும்போது கண்டிப்பாக அவரோட பெட்ரோலுக்கு அவர் தான் எடுத்துப்பாங்க, உங்களுக்கு அவ்வளோ தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு வீட்டில் ஸ்கூட்டி ஏதாச்சும் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஐநூறுரூபா பெட்ரோலே கரெக்டாக இருக்கும். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் செலவுக்கு ஒரு ஐநூறுரூபா வச்சிருக்கேன். அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு ஒரு இரநூத்தி அறுபது ரூபாய் வச்சிருக்கேன். ஏன்னா உங்களோட செலவுக்கு அப்படின்றதுக்காக வச்சிருக்கேன். மொத்தம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் நீங்க தாராளமா செலவு பண்றீங்க. ஏன்னா வந்து பெட்ரோல் வாங்குற செலவு இதெல்லாம் இல்லை, உங்க ஹஸ்பண்ட் தான் பார்த்துப்பாங்கன்னா இதெல்லாம் நீங்க சேவிங்ஸ் பண்ணலாம். ஆனா ஒரு எட்டாயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரம் ரூபாய் தான் நான் வந்து எக்ஸ்பென்சஸ் போட்டிருக்கேன். மிச்சம் ஆயிரம் ரூபாய் அப்படின்றது நம்மளோட சேவிங்ஸ். எப்பவுமே எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களும் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா ஆயிரம் ரூபாய் வச்சு நம்ம சேர்த்து வச்சாதான் மற்ற செலவுகள் எல்லாம் குறைச்சிக்கிட்டு செய்ய முடியும். ஆயிரம் ரூபாய் கண்டிப்பா சேமிக்க ஆரம்பிக்கணும். ஒரு பேங்க்ல அசல் கட்டுற மாதிரி இந்த ஆயிரம் ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு மாசம் மாசம் நீங்க அசல் கட்டுற மாதிரி பாத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு வந்து இந்த மகளிர் தொகை எல்லாம் வருது, அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா இந்த ஆயிரம் ரூபாவும் பிளஸ் அந்த மகளிர்ல வர ஆயிரம் ரூபாவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நீங்க மாசம் மாசம் கட்டினாலே இருபத்தி நாலாயிரம் ரூபாய் முடிஞ்சிடும். இந்த ரெண்டு அமௌண்ட் ஆச்சா? எக்ஸ்ட்ராவா நீங்க ஏதாச்சும் ஸ்டிச்சிங் பண்றீங்க, டைலரிங் பண்றீங்க, இல்ல ஆரி ஒர்க் போடுறீங்க, கவர்மெண்ட்ல ஏதாச்சும் ஸ்கீம்ல உங்களுக்கு பணம் வருது, இல்ல நீங்க எக்ஸ்ட்ராவா ஏதோ பார்ட் டைமா வேலை பாக்குறீங்க அப்படின்னா, இல்ல ஏதாச்சும் மெடிக்கல் ஷாப்ல பாத்தீங்கன்னா ஒரு க ஈவினிங் நாலு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கு வந்துருவீங்க. இல்ல வீட்லயே பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் போடுறது, இந்த டிஃபன் பாக்ஸ்க்கு பின் போடுறது, இந்த பட்டை க வாட்சுக்கெல்லாம் பட்டை போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க வீட்ல இருந்தே பாக்குறீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு மாசம், நான் சொல்றது மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா கிட்ட கிட்டத்தட்ட இந்த எக்ஸ்ட்ரா வேலை பாக்குறதுல ஒரு ஆயிரம் ரூபாய், மகளிர்ல வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், உங்களோட எக்ஸ்ப சேவிங்ஸ்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட இதுவே மூவாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. இந்த மூவாயிரம் ரூபாவை நான் சொன்ன மாதிரி இந்த மூவாயிரம் ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு நீங்க மாசம் மாசம் கட்டினீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆகும். பிளஸ் உண்டியல் சேமிப்பு உங்களோட எக்ஸ்பென்சஸ்ல இருந்து ஒரு வருஷத்துக்கே நாலாயிரம் ரூபாய் தான் நீங்க உண்டியல் சேமிப்பு பண்றீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நீங்க பேங்க்ல நாற்பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருப்பீங்க. இதுவே நீங்க ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் ஈஸியா. எட்டாயிரம் ரூபாய் நீங்க சேலரி வாங்குறீங்க அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்ல என்ன ஸ்கீம்ஸ் ஏதாச்சும் இன்கம் வருதா, இல்ல மகளிர்ல இந்த மாதிரிலாம் காசு தராங்களே இதனால நமக்கு ஏதாச்சும் இன்கம் இருக்கா, முதியோர் அறுபது வயசு ஆனா அந்த முதியோர் பென்ஷன் மாதிரி வருது, அதுல நமக்கு ஏதாச்சும் இன்கம் இருக்கா, இந்த மாதிரி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா, இல்ல நீங்க வந்து அந்த மாதிரிலாம் வேலை பார்க்க முடியாது, அந்த மாதிரிலாம் எனக்கு ஸ்கீம்ல பணம் கிடைக்காது அப்படிங்கும்போது நம்ம எக்ஸ்ட்ராவா வீட்ல இருந்தே ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவா வேலை பார்க்கும்போது ஒரு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரியாச்சும் பாத்துக்கிறோம் அப்படின்னா அதுவே நமக்கு போதும், மூவாயிரம் ரூபாய் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துலயே நம்மளோட கடனை ஒரு லட்ச ரூபாய் அப்படின்றத முடிச்சிருவோம். ஏன்னா ரெண்டு வருஷம் முடிவுல எண்பதாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம், மிச்ச இருபதாயிரம் ரூபாய் அப்படின்றது அடிச்ச ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துலயே நம்ம ஈஸியா முடிச்சிடலாம். நம்மளோட சேவிங்ஸை சீக்கிரமா பண்ணிட முடியும். எட்டாயிரம் ரூபாய் சம் சேலரியில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளெல்லாம் பண்ண முடியாது. நம்மளோட பட்ஜெட் போட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய் உங்களோட செலவு வந்து பண்றீங்க அப்படின்னா அதுல ஆயிரம் ரூபாய் தான் நம்மளோட எக்ஸ்பென்சஸ்ல இருந்து குறைக்க முடியும். ஆயிரம் ரூபாய் அப்படின்றது சேவிங்ஸ் பண்ணலாம். நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டமாயிடும், நம்மளோட மற்ற செலவுகள் எல்லாம் பாக்குறதுக்கு கஷ்டமாயிடும். அதனால உங்களோட எக்ஸ்பென்சஸ்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டுமே சேமிங்க. அப்படி இல்லை உங்களுக்கு மிச்சம் ஆகுது அப்படின்னா அதை உண்டியல் சேமிப்பா பண்ணுங்க. ஒரு வருஷம் கழிச்சு ஒரு நாலாயிரம் ரூபாய் சேருது அப்படின்னா கூட அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம பேங்க்ல கட்டிட்டோம் அப்படின்னா அசலோட கர கரைஞ்சிடும் நமக்கு. ஈஸியாக ரெண்டு வருஷம் முடிவில் நம்மள ஒரு லட்ச ரூபாய் அப்படின்றது எடுத்துடலாம். இப்போ உங்களோட எக்ஸ்பென்சஸ் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இன்கம், நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூட இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்கள் ஒரு வருஷம் கட்டியிருப்பீங்க பேங்க்ல. ஒரு உண்டியல் சேமிப்பா ஒரு நான் சொன்ன மாதிரி மாசம் ஆனா ஒரு இரநூறுபா எடுத்து வச்சா போதும். ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் எடுத்து வச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய், twenty six thousand four hundred rupees நீங்க ஒரு வருஷம் சேமிச்சிருப்பீங்க, பேங்க்ல கட்டியிருப்பீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் சேமிப்பா பாத்தீங்கன்னா பேங்க்ல கட்டியிருப்பீங்க இருபத்தி நாலாயிரம் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய், twenty six thousand four hundred rupees பேங்க்ல கட்டியிருப்பீங்க. மூணு வருஷம் முடிவுல உங்களோட ஒரு லட்ச ரூபாய் நகை கடனை ஈஸியா அடைச்சிருவீங்க. எக்ஸ்ட்ராவா உங்களால ஏதாச்சும் இன்கம் ஏற்ற முடிஞ்சா அதை ஏற்றிக்கோங்க. இல்லை உங்க ஹஸ்பண்ட் ஓட்டி பார்த்து தராங்க எக்ஸ்ட்ராவா இன்கம் அப்படின்னா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை சேலரி இன்க்ரிமெண்ட் போட்டதால இந்த வருஷம் எனக்கு அதிகமாக பணம் வருது அப்படின்னா அந்த பணத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு லட்ச ரூபாய் கடன் கோல்டு லோன் தான் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரி ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா டெய்லி சேலரி அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் டெய்லியும். அந்த ஐநூறுரூபாவை எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா அதில் நூறுரூபா மட்டுமே, நான் சொல்றது ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் வருது இன்கம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறுரூபா மட்டுமே எடுத்து வைங்க. ஃபர்ஸ்ட் டே நூறுரூபா, ரெண்டாவது நாள் நூறுரூபா, மூணாவது நாள் நூறுரூபா, நாலாவது நாள் நூறுரூபா, அஞ்சாவது நாள் நூறுரூபா, ஆறாவது நாள் நூறுரூபா, ஏழாவது நாள் நூறுரூபா. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நீங்க சேமிக்க போற தொகை பாத்தீங்கன்னா எழுநூறுபா சேமிக்க போறீங்க. ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா சேமிச்சீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா சேமிக்கலாம். ஃபோர் வீக்ஸ்ல நாலு வாரத்துல ரெண்டாயிரத்தி எட்நூறுபா சேமிக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு மாத முடிவுல நமக்கு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூறுபா சேமிச்சிருப்போம், thirty three thousand six hundred rupees. இதுல நீங்க ஒரு வருஷம் உண்டியல் சேமிப்பு ரெண்டாயிரத்தி நானூறுபா பண்ணா கூட போதும். அப்படின்னா டெய்லி போய் அஞ்சு ரூபாய் போடுறீங்க அப்படின்னா கூட போதும். ஒரு வருஷம் முடிவுல two thousand four hundred rupees நம்ம ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். அப்போ நமக்கு ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம அசலை மட்டுமே பேங்க்ல கட்டியிருப்போம். தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அசல் கட்டியிருக்கோம்னு நினச்சிக்கோங்களேன். ஏன்னா மாசம் நமக்கு கிடைக்கும் தொகை ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அப்படியே எடுத்துட்டு போய் கட்டுறீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். ப்ளஸ் மகளிர் தொகையா ஒரு ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டையும் இதுல சேமிச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா ப்ளஸ் இந்த ஆயிரம் ரூபாய் மூவாயிரத்தி எட்நூறுபா ஆகுது. இந்த மூவாயிரத்தி எட்நூறுபா நீங்க ஒரு வருஷம் எடுத்து வச்சா கூட போதும், நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பீங்க. சரிங்களா? அப்ப ரெண்டு வருஷம் முடிவுல நீங்க தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்றது ஈஸியா நீங்க உங்களோட ரெண்டு வருஷம் முடிவுல ஒரு லட்ச ரூபாய் கடனை அடைச்சிருவீங்க. ரொம்ப லோ சேலரி அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நமக்கு வர எக்ஸ்ட்ரா இன்கம்மை கூட நம்மளோட பட்ஜெட்ல போடாம நம்ம எடுத்து வச்சு சேவிங்ஸா மாத்தி அதை வந்து நம்மளோட கடன் அடைக்கிறதுக்கு வட்டி இல்லாத, ஏன்னா நம்ம நகை அப்படின்றது இப்போ கோல்டு ரோட் ரேட் ஏறிட்டே போகிறதால நம்ம நகையை திருப்பி வைக்கணும். அப்போது நமக்கு ரொம்ப வருஷம் டைம் எடுக்குது அப்படின்னும் போது நம்ம ஒரு வருஷம் அட்லீஸ்ட் ஐம்பதாயிரம் ரூபாவாச்சும் சேமிக்கிற மாதிரி பார்க்கணும். அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி சேமிக்கிறது? நம்ம ஒரு கோல்டு லோனை ஒரு லட்ச ரூபாய் நகை கடனை அடைக்கணும் அப்படின்னா நம்மளோட சேவிங் சேலஞ்சஸை கொஞ்சம் பண்ணுங்க. டெய்லி ஒரு நூறுரூபா எடுத்து வச்சா போதும். அந்த நூறுரூபா அப்படின்றது எழுநூறுபா ஆகுது. உங்களோட ஒரு நாள் சேவிங்ஸாக கூட நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கட் பண்ணிடுறீங்க, நான் ஸ்பெண்டிங் டேவாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூபாவாச்சும் எடுத்து வைங்க அந்த நாள்.
எடுத்து வச்சா போதும். ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அப்படின்றது ஈஸியாக நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். ரெண்டு வருஷம் முடிவில் நம்ம ஒரு லட்ச ரூபாய் நகை கடனை ஈஸியாக அடைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நமக்கு வர எக்ஸ்ட்ரா இன்கம் எப்படி வருது அப்படின்றத பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கற்றுக்கலாமா, டெய்லரிங் கற்றுக்கலாமா, ஒரு ஆரி ஒர்க் பண்ணலாமா, இல்லை எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் பார்ட் டைம் வேலை வீட்டில் இருந்தே செய்யலாமா, இந்த மாதிரி குங்கும டப்பா போடுறது, பட்டை போடுறது வாட்சுக்கு, இல்லை இந்த டிஃபன் பாக்ஸுக்கு பின்னு போடுற இந்த மாதிரி வேலையெல்லாம் வீட்டில் இருந்து நம்ம பார்க்க முடிஞ்சால் அதெல்லாம் பார்த்துக்கலாம். நமக்கு எப்படியெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இன்கம் வர வச்சுக்கிறது, நம்மளோட ஓன் யூஸ்க்காக வச்சு நம்ம எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்றத பாருங்கள். இல்லை நீங்களே ஏதாச்சும் நகை வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பாருங்கள். தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட், அந்த அக்கா சேலரி பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட். அந்த அக்கா அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் எக்ஸ்ட்ராவாக பார்ட் டைமாக வேலை பார்க்குறாங்க. அந்த பார்ட் டைமில் அவங்களுக்கு வர அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கோல்டு சிட்டு போட்டிருக்காங்க. அதை உங்களுக்கு சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். அவங்க என்ன நகை எடுத்தாங்க, அவங்க எப்படி அந்த ரெண்டாயிரம் ரூபாவை பே பண்ணாங்க மாதம் மாதம் அப்படின்றத உங்களுக்கு கரெக்டாக ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நகை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட பட்ஜெட் என்னன்னு பாருங்க. நம்மளால அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்த முடிஞ்சா கூட மிச்சப்படுத்திக்கோங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அப்படின்னு தாராளமாக உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் நகை கடன் இருந்தால் கூட அடைக்க முடியும். அப்படி இல்லைனம்னா நம்ம பட்ஜெட்டை வந்து ஓவரா நமக்கு வர வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால இருக்கிற நகை கடனை அடைச்சி திரும்ப எடுக்க முடியாது. அதனால உங்களோட வருமானம் என்ன, உங்க பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்துட்டு நீங்க வந்து தாராளமா பார்த்தீங்கன்னா இந்த நகையை ஈஸியாக எடுத்துடலாம். சில பேர் வந்து கடன் வாங்கியாச்சு நான் வந்து நகை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கடன்லாம் வாங்காதீங்க. கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும். கடன் வாங்கி ஒருத்தங்கிட்ட கைமாத்தா வாங்கி நம்ம நகை எடுக்கிறது ரொம்ப தப்பு. நம்ம கிட்ட இருக்கிற நகையை வச்சுட்டு எடுத்தோம்னா கூட நம்ம நகை மீட்டு எடுத்துடலான்னு இருக்கும். ஆனால் அவங்க கிட்ட இருந்து கடனை வட்டிக்கெல்லாம் வாங்கி நகை எடுத்தீங்கன்னா அது ரொம்ப தப்பான விஷயம். மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க. உங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு கோல்டு சிட்டு போட்டு வச்சுக்கலாம். நம்மளோட சேவிங்ஸ் பண்ணலாம். நமக்கு என்ன சேவிங்ஸ் பண்ணால் நம்ம ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்குமோ அதை பார்த்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்க நகை கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அடைச்சி மீட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தாலும் கீழே ஷேர் பண்ணுங்க.